என்ற அடிப்படையில் விவசாயிகளை விவசாய விளைநிலங்களை பார்வையிடுவதற்கு பொறுப்பு ஒவ்வொரு ஏஓக்களுக்கு நாங்கள் ஏஓ துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு பொறுப்பு கொடுத்து அதை சம்பந்தமாக ஆறு எந்தெந்த துறைக்கு எந்தெந்த துறை இருக்காதோ அந்த அதிகாரிகள் அந்தந்த துறையிலே இருப்பார்கள் நிர்வாகம். ஆக அந்த விவசாயிகளை சந்தித்து விவசாயிகளை குறைகளை கேட்க வேண்டும் ஆகிய என்ற கருத்தை வைத்துதான் இது சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற எல்லோரும் விருப்பத்துக்கு ஏற்ப இந்த திட்டத்தை மாற்ற செய்திருக்கோம். டூ பாயிண்ட் டூ அந்த வேலை வேலை பணியார் பணியாற்றுகின்ற அதிகாரிகள் பணியாளருக்கு எந்தவித பாதி பணி பாதிப்பு இல்லை. பணி விவசாயிகளை சந்திக்கணும், விவசாயிகளை சந்தித்து அவர்களையும் பார்க்க வேண்டும் என்ற பொறுப்பு உணர்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அன்புமணிக்கு வந்து விவசாயம் அவர் செஞ்ச பழக்கம் கிடையாது. இவ்வளவு எதை எந்த திட்டத்தையும் அவர் அறிவித்து எதிர்ப்பாக தெரிவித்து இந்த அரசுக்கு எதிர்ப்பாக தெரிவித்து எடப்பாடியுடைய பிபிஜேபியுடைய பி டீமா பி டீமாக பணியாற்றார். ஆக முன்ன சொன்னாங்க இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னாங்க, அது கொடுத்தது கலைஞர் தான் கொடுத்தா. இடஒதுக்கீடு கொடுத்தது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். ஆக பத்து புள்ளி பதினொன்று தேர்தல் நேரத்தில் எடப்பாட்டை பேரம் பேசிட்டு கடைசி அன்னைக்கு ஒரு ஜியோ போட்டு ஒரு ஓட்டை வன்னியர் பிள்ளைய ஓட்டை எடப்பாடி திருடிட்டாரு. ஆக இப்போ அது வந்து இப்போ இதுக்கு ஆணையத்தின் மூலமாக பரிந்துரைக்கப்பட்டாதான் நாங்கள் செய்ய முடியும். இல்லை இப்போ அந்த இடஒதுக்கீடு போராட்டமும் போயிடுச்சு, வேற பிரச்சனையும் போச்சு. இப்போ அப்பா அப்பா இருமோனுக்கும் இப்போ உள்ள பிரச்சனையை அவங்க முன்வைத்து போராடுகிறார்கள். இன்னும் ஜாதிக்காக போராடினாங்க, இப்போ இப்போ பவருக்காக போராடுகிறார்கள்.
சார், இந்த போதை பழக்கம் வந்து சார் இந்த போதை பழக்கம் வந்து கொரோனா காலத்துல தான் தொடங்கிச்சுன்னு சொன்னீங்களே சார்.
அவருடைய கருத்துலாம் தேவையில்லை. நம்ம கொரோனா காலத்தில் எல்லாமே இருக்கும் போது மக்கள் போது அது அதிமுக ஆட்சி ஆட்சி காலத்திலே அது வந்து ஆரம்பித்து வழக்கே போது அம அந்த அதிமுக அமைச்சரவையில் உள்ளவர்களுக்கு இந்த போதைப் பொருள் பழத்து சம்பந்தமாக வழக்கு இருக்கிறது. அது நீதிமன்ற நடவடிக்கை இருக்குது. அவர்கள் செய்ததை இப்போ வந்து இப்போ வளர்ந்ததை நாங்கள் தடுத்துக்கிட்டு இருக்கோம்.